Praise the Lord. இன்றைய தேவவார்த்தை சகரியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆமேன். கர்த்தர் இன்று இந்த வேதத்தை வசனத்தை கேட்கிற உங்களுக்கும் எனக்கும் அவர் சொல்லுவது என்னால், எப்படி நம்முடைய ஆதிப்பிதாக்கள் இஸ்ரவேலருக்கு விரோதமாக அந்த இஸ்ரவேல் தேசத்தை சுற்றி இருந்த எல்லாரும் எதிராய் போராடின போதும், இஸ்ரவேலர்களுக்கு போராட்டங்கள் எழும்பின போதும், கர்த்தர் அவர்கள் எல்லாவற்றையும் எல்லா இடுக்கண்களிலும் இருந்து பாதுகாத்து அவரை நேர்த்தியாய் நடத்தினது போல, இதை கேட்கிற நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்களுக்கும் கர்த்தர் ஜெயம் எடுத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் சிலுவையில் உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜெயம் எடுத்தார். அதனால் நம்மளுக்கு யுத்தம் பண்ணுவதற்கு யுத்த ரதங்களோ யுத்த குதிரைகளோ அல்லது யுத்தத்துக்கு தேவையான ஆயுதங்களோ எதுவுமே தேவையில்லை. இயேசு கிறிஸ்து சிலுவையில் வெற்றி சிறந்து விட்டார், ஜெயத்தை கொடுத்து விட்டார். நாம் ஜெபிப்போம், உறுதியாய் தேவ சமூகத்தில் ஜெபிக்குவோமானால் நாம் இரட்டிப்பான நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். God bless you.